அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து தீராத கடன் இருக்கும், நாலு நாள் ஃபுல்லாக வந்து தீராத கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லாத தன்மை, எனக்குடா அந்த கடன் போயும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம். சிரமத்தை பார்க்காம செஞ்சீங்கன்னா கடன் வந்து தீர்வதற்குண்டான வாய்ப்பு வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த தீராத கடன் தீர்வதற்கு இது ஒரு பரிகாரம் மாதிரி தான். பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு இருபத்தைந்து காசாக மாற்றிடணும். ஒரு ரூபாய்க்கு நாலு காயின்ஸ். அப்போ பத்து ரூபாய்க்கு எத்தனை இது? நாற்பது காயின்ஸ். சரியா? நாற்பது இருபத்தஞ்சி காசுகளாக நீங்கள் மாற்றி வைத்து கொள்ள வேண்டும். மாற்றி வைத்து கொண்டு அதனுடன் கொஞ்சம் காது குத்து அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, காது குத்து அரிசி ஒரு ஐம்பது கிராம், கடுகு ஒரு ஐம்பது கிராம் சேர்த்து ஒரு துணியில் கட்டிக்கணும். நாற்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ரூபா காயின், சாரி இருபத்தஞ்சி பைசா காயின்ஸு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா காது குத்தி அரிசி வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஐம்பது கிராம், கடுகு ஐம்பது கிராம். கடுகுல வந்து என்ன சொல்ல உளுந்தம் பருப்பு சேரக்கூடாது. ஒரு துணியில் கட்டி நல்லா துணியில் கட்டிடணும். என்ன கலர் துணினாலும் பரவாயில்ல. விளக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிடணும். பின் வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் எங்கே போக போகிறீங்க? சுடுகாட்டுக்கு தான் போக போகிறீங்க. சுடுகாடு செல்லும் முன் வீட்டு வாசப்படியில் அந்த பொட்டணத்தை வைக்கணும். வச்சுட்டு இந்த கடன் பட்டவர் இருக்கார் இல்லையா, கடன் பட்டவர் கடன் பட்டவரை வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பொட்டலம் வாசப்படியில் வச்சுட்டு மூணு தடவை உள்ளே போகணும், மூணு தடவை வெளியே வரணும். அந்த பொட்டணம் அதில் இருக்கும்போதே மூணு தடவை உள்ளே போயிட்டு மூணு தடவை வெளியே வரணும். இப்படி போக சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பொட்டலத்தை எடுத்துக்கணும். பொட்டலத்தை எடுத்துகிட்டு போகும்போது போகும்போது என்ன கொண்டு போகணும்? ஒரு மண் மண் சட்டி, பறவு சட்டி, ஒரு சாக் பீஸு, கொஞ்சம் சூடம். ஓகேவா? அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இங்கேருந்து என்ன சொல்கிறேன், நம்ம போகும்போது நாற்பது இருபத்தஞ்சி காசு காயின்ஸு, அந்த இருபத்தஞ்சி காயின்ஸோட சேர்ந்து வந்து முனை முறியாத காது குத்து அரிசி ப்ளஸ் கடுகு ஐம்பது கிராம் ஒரு நல்ல வெள்ளை துணியிலையோ வேறு எந்த கலர் துணியிலையோ கட்டிடணும். பூஜை ரூமில் வந்து சாமி கும்பிட்டுட்டு வாசப்படி தலைவாசப்படியில் கொண்டாந்து வச்சுட்டு கடன் பட்டவர் வந்து என்ன சொன்னா அந்த பொட்டணம் வாசப்படியில் இருக்க உள்ளே மூணு தடவை போயிட்டு வெளியே மூணு தடவை வந்துட்டு இந்த பொட்டலம், ஒரு பறவு சட்டி, சூடம், ஒரு சாக்பீஸ் இதை கொண்டுட்டு அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதுகாப்புக்கு சின்ன இடுப்பில் வந்து ஒரு கத்தி மட்டும் சொருகிக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நேராக சுடுகாட்டோடைய எல்கைக்கு போகும்போது என்ன செய்யணும்னா, அந்த நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க இல்லையா ஒரு ரூபா காயின் இருபத்தஞ்சி காசு, முனை முறியாத அரிசி, கடுகு, இது அப்படியே போகும்போது என்ன சுடலையுடைய எல்கைக்கு போகும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே வந்து எடுத்து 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 உள்ளே போகிற வரைக்கும் என்ன சொல்கிறான்னா காலி பண்ணிடணும். காலி பண்ணிவிட்டு சுடுகாடுடைய ஒரு சென்டர் பாயிண்டில் போய் நின்றுக்கிடுங்க. இந்த பறவை சட்டியை குப்புற போடுங்க. உங்களுக்கு கடன் கடன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடன் கொடுத்தவருடைய பேர், கடன் கொடுத்து வந்து ரொம்ப நெருக்கடி பண்ணக்கூடியவருடைய பேர். அப்போ சாக் பீஸில் வந்து கருப்பு மண் சட்டி தான் வாங்கணும். அதில் வந்து என்ன சொன்னா கந்தசாமி, ராமசாமி, குப்புசாமி எத்தனை பேர் எழுத முடியுமோ எழுதுங்க. எழுதிட்டு என்ன சொல்கிறான்னா சூடம் கொண்டு போயிருக்கீங்களா, நிறையா சூடம் கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு ஒவ்வொரு பேர் மேலேயும் குறுக்கால சென்டர் பாயிண்டில் சென்டர் பாயிண்டில் வந்து என்ன சொன்னால் ஒரு சூடம், அடுத்து ஒரு சூடம், எத்தனை பேர் இருக்கோ அத்தனை சூடம் வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மொத்தம் எத்தனை சூடம் வைக்கணும்னா பதினாறு சூடம் வைக்கணும். ஒரே நபர் தான் என்னை தொந்தரவுப்படுத்துகிறாரு அப்படின்னா அவர் பேர் எழுதிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து பதினாறு சூடத்தை வச்சிடணும். பதினாறு சூடத்தை வச்சுட்டு என்ன சார் நீங்கள் என்ன செய்யணும், பொருத்தி விட்டுறணும். நல்லா எரிஞ்சு வரட்டும். எரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கும்போது எரிஞ்சு வந்து அணைய போகிற ஸ்டேஜில் அந்த சட்டியை வாங்கிட்டு ஒரு மிதி மிதிச்சிட்டு திரும்பி பார்க்கக்கூடாது. அங்கே சுடுகாட்டு அடிபம்பில் வந்து தண்ணி இருந்ததுன்னா நல்லா காலை கழுவிட்டு தலையில் மூணு தடவை தெளிச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம்.
இதெல்லாம் வந்து ஆதி காலத்து பரிகாரங்கள். இந்த பரிகாரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் யார் செஞ்சாலும் இமீடியட்டாக வேலை செய்யும். ஏன்னா அந்த ஒரு ரூபா காயின்ஸு, கடுகு, முனை முறியாத அரிசி, இந்த பறவு சட்டி, பறவு சட்டியில் எழுதியிருக்கிற பேர், சூடன், இதெல்லாம் அதை முடிச்சுட்டு வாங்கிட்டு மிதிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வாட்டுக்கு அங்கே க காலை கையை கழுவிட்டு தண்ணியை தெளிச்சிட்டு வீட்டுக்கு வந்தவொடனே காலை கழுவிட்டு உள்ளே போய் நல்லா பாத்ரூமில் வந்து நல்லா குளிச்சிருங்க. இதை எவர் ஒருவர் ரெகுலராக மாதம் ஒரு முறை செஞ்சால் போதும். கடன் கொடுத்தவருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கடன் அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து நமக்கும் உருவாக்கும். கடன் கொடுத்தவரும் ரொம்ப வந்து நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க. இந்த தீராத கடன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீராத கடன் தீர்வதற்கு இது ஒரு அற்புதமான சொல்யூஷன். என்ன, நம்ம போய் செய்ய வேண்டிய இடம் வந்து சுடுகாடாக இருக்குன்னு எல்லாருக்கும் பயமாக தான் இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு எந்த டயத்தில் போய் செய்யலாம் அப்படின்னு வந்து உங்களுடைய ஒரு கேள்வி இருக்கும். பகல் பன்னிரெண்டு டு ஒன்று அற்புதமான நேரம். உங்களுக்கு பாதுகாப்பு, நம்ம பயப்படக்கூடாது அப்படின்னா இடுப்பில் வந்து ஒரு எருமை சொருவிக்கிடுங்க, இல்லைன்னா கத்தியை சொருவிக்கிடுங்க, ஒன்றும் செய்யாது. உங்களுடைய காரியம் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னா, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா தீராத கடனை இது தீர்த்து விட்டு விடும் என்று என்னுடைய குருநாதர் இருபத்தி ஆறு வருஷத்திற்கு முன்னாடி சொன்ன அந்த பரிகாரம் எத்தனையோ பேருக்கு கொடுத்து வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் சிராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.